ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா இரண்டு இருபத்தி ரெண்டு, சங்கீதம் நூற்றி பதினெட்டு எட்டு. நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ராஜேஷ்க்கு தனக்கு வேலை வாங்கி கொடுக்கறதாகவும் இன்னும் அவனுக்கு உரிய எல்லா காரியங்களையும் தானே பார்த்துக்கிடுறேன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஆள் அவன்கிட்ட வந்து பேசினார். ராஜேஷுக்கு ரொம்ப சந்தோஷம். தன்னுடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குதுன்னு அவங்க மொத்த குடும்பமே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அந்த சமயத்தில் ராஜேஷுக்கு அவர் மேலே அலாதி நம்பிக்கையும் இருந்தது. அதை பயன்படுத்திக்கிட்டு அவர்கிட்ட நல்ல விதமாக நிறையா பா காசை கறந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ராஜேஷுக்கு அது புரியவே இல்லை. எதுக்காக நம்மக்கிட்ட காசு கேட்குறாங்க, நம்மளே நிறைய விஷயத்தில் கஷ்டப்படுறோம், ஆனால் தனக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி தாங்கிட்ட இவ்வளோ பணங்களை வாங்குறாங்கன்னு சொல்லி எல்லாரும் குடும்பத்தில் கஷ்டப்பட்டாங்க. அப்புறம்தான் புரிஞ்சிச்சு அவங்க நம்மளை நம்பிக்கை கொடுத்து மோசம் போக்குறாங்கன்னு புரிய ஆரம்பிச்சிச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல ராஜேஷுக்கு. எல்லா பணங்களும் அவங்களுடைய வசம் போயிடுச்சே, இதுக்கு மேலே நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அப்போது ராஜேஷ்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது இன்னொரு ஆள் வந்து சொன்னார், இங்கே பாருப்பா, நான் உனக்கு எல்லாவற்றையும் திருப்பி தர்றதுக்கு உதவி செய்கிறேன், நீ எனக்கு கொஞ்சம் பணம் மட்டும் தந்தால் போதும், நான் பார்த்துக்கிடுறேன் மீதியை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ ராஜேஷ் சொன்னால், இங்கே பாருங்கள் சார், என்கிட்ட இப்போ கொடுக்கறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை, எங்கள் உயிரை தவிர. ஒரு தடவை நாங்கள் நம்பி ஏமாந்து போனப்புறம் நம்ப தகுந்த மாதிரி நீங்கள் இருந்தாலும் இல்லை யாரே வந்தாலும் மனசு ஏற்க மறுக்க தான் செய்யும் அப்படின்னு சொன்னான். அதை கேட்டதுமே அவன் ஓடோடி போயிட்டாரு. அப்போந்தான் புரிஞ்சுது ராஜேஷுக்கு, இந்த மனுஷனும் நம்மளை ஏமாத்துறதுக்கு தான் வழிவகுத்திருந்திருக்கான். நல்ல வேளை நாம் அவனை நம்பலைன்னு சொல்லி மனம் மனசில் கொஞ்சம் இன்னும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனாலும் எப்படி இந்த வேலையை நாம் நல்ல விதமாக தக்க வச்சுக்கணும், நம்ம எப்படி வேலையில் சென்று போக முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பித்தார் ராஜேஷ். அவங்க குடும்பம் எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. நாம் மனுஷனை நம்பி மோசம் போயிட்டோம், ஆனால் நம்ம கர்த்தர் நம்மளை மோசம் போக விட மாட்டாருன்னு நமக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமா இணைஞ்சு ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அவங்களுடைய காரியங்களில் மாற்றங்கள் உருவாக ஆரம்பிச்சிச்சு. அவங்கள அறியாமலேயே அழகான ஒரு வேலைக்கான ஆர்டர் அவங்க கையில் வந்துச்சு. அதை பார்த்ததுமே ராஜேஷுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ பெரிய கம்பெனியில் எனக்கு அழகாக வேலை கிடச்சிருக்கேன்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி சொல்லி அந்த வேலையில் ஒப்புக்கொண்டா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க அவங்க மொத்த குடும்பமும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாம் மனுஷர்களை நம்பி வாழ்ந்தோன்னா கண்டிப்பாக நம்ம ஏமாற்றப்படுவோம். ஆனால் கர்த்தரை நம்பி நம்ம வாழும்போது எல்லா விதமான ஏமாற்றத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். நமக்கு தேவையானதையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.